கள்ளழகர் குலத்தை காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதி அபிராமிய பட்டணமா என் பொல்லாத தர்மமுனி எந்திரிச்சு வா வா வா.
சாமி குடியருவா அங்கே சாஞ்சா எங்க கருப்பு பரத்தாராண்டா எங்க கருப்பு.
அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, அந்த கள்ளழகர் தீர்த்தக்காரர் ஆக்கு ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியான். நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த ஊர்லயும் நான் இருக்கேன்டா, என் நாடு ஊரா பேர் வாங்கு என்று சொல்ல மூணு அடி ஊத்து தண்ணி என்ன வத்தாம அந்த அறுநூறு வருஷம் உடம்பரத்துல படுத்து கிடக்கக்கூடிய கள்ளிச்சேரி காளிமுனியை எல்லாம் இந்த மாசநத்தம் கிராமத்துல இருக்க இந்த தெய்வத்தை எல்லாம் கூட்டிக்கிட்டு இங்க வருதா. இந்த சிவன் ராத்திரியில நான் கூப்பிட்டா சாமி வந்துச்சுன்னா இந்த ஊர்ல இன்னும் தெய்வம் அதே சக்தி மாறாம இருக்குன்னு அர்த்தம். சாமி வரலைன்னா கொஞ்சம் சுணங்கிதான் இருக்கும்னு அர்த்தம். சாமியை அழைக்கிறேன். அல்ல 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 அல்ல. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சட பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட இன்னைக்கு ஆக்குரசமா சிவகங்கை மண்ணை விட்டு ஏன் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் மாசவனத்த கிராமத்துல எந்திரி நாரவரக்கான நார நாரே நார பறக்க முடியல. அட ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, உனக்கு நாற்பத்தெட்டு மடை பாசானம். இன்னைக்கு நாற்பத்தெட்டு மடை கலங்கு புடுங்கி போகுதப்போ. ஆளுயிர வீச்சருவா, ஆளுயிர வீச்சருவா, உனக்கு ஆசையாக புடியருவா. என் ராம நாட்டு கருப்பு கொஞ்ச நேரம் ஓடோடி எந்திரி. ஆதி ஒரு காலம் இந்த மாசவனத்த கிராமத்தில என் பாட்டேன் பூட்டேன் காலத்தில குடிக்க ஊழலில்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பரப்ப நல்லா பெரங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா அம்மாண்டு போயிரும். முன்னு மாசவனத்தன் கிராமத்தில ஏழு வருஷம் கடும் பஞ்சம். அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, பஞ்சம் தாங்கல மாசவனத்துல பஞ்சம் தாங்களே, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி புள்ள வளர்க்க போறேன்? கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டா புலிக்கு ஆடையில மாசவனத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி பிள்ளை வளர்க்கிறாடா. அப்ப நம்ம பாட்டேன் பூட்டேன் இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கிழவி சொன்னச்சான். இந்த கள்ளழகர், இந்த கருப்பு, இந்த மாசவனத்துல இருக்க சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்கி போட்டா அழகு போயிரும்னு, இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவி மயிலக்கால ரெண்டு ஊட்டிட்டா. அப்ப கணத்த வார ஏத்தி என் கள்ளழகர் குலத்தை காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதி அபிராமிய பட்டணமா அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மா கல்லு ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவேட்டா எரு முட்டி மிதிக்க அங்க பூப்பாரம் தானே ஏத்தி வண்டியில பூஜை சாமியா எல்லாத்தையும் கிழவனும் கிழவியும் ஏத்தி இந்த மாசவனத்தம் கிராமத்துக்கு எப்படி அந்த காலத்துல சாமியை கும்பிட்டாங்க. அப்ப பூப்பாரம் தானே ஏத்தி இந்த வழியில போக வேணாம், ஒத்த கடை ஒத்த கடை வழியின் வரையில பூவாரைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவேன்னு சொன்னானா பூவாரைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அந்த மாசவனத்தை என் கருப்பனை காணாமுடா, அட தட்டுடா மாட்ட போவாடா, எந்த பேய்க்கு மாசவனத்தை அழகர் புலி கொடுக்க மாட்டான்டா. கள்ளிசேரி நல்ல கம்மாயா இன்னைக்கு பறக்குதுடா செங்குதிரை, அந்த கலுங்கரி பொட்டலா உனக்கு படுக்க வீரம் பத்தல இங்க இருக்கிற சாமிக்கு வீரம் பத்தலடா. அந்த கலிசரி ஊத்தாங்கரைய விட்டு உன் உடமரத்துல கெவிலி சத்தம் கேக்குதுடா. என் கலிசரி காளி முனி ஐயா படுத்து தூங்குனது போதும்டா. கொஞ்ச நேரம் மாசவனத்தம் கிராமத்துல நான் இருக்கிறேன் என்று சொல்லி உன் தங்கச்சிய காளிய கூட்டிக்கிட்டு எந்திரி. ஆயிரம் பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுப்பு. மூவாயிரம் பாட்டுல சாராயா என் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு மாசவனத்துல சுருட்டு வாட அடிக்குதப்பு. உன் காலுக்கு சலங்கையிட்டு இடமணி என்ன மாட்டு நீ படுத்தது வண்டி ஊற விட்டு என் கருப்பாயுரணிய விட்டு என் பொல்லாத தர்மமுனி எந்திரிச்சு வா வா வா. தங்க நல்ல நீயருவா சாமி புடியருவா சாஞ்சாருவா பிச்சருவா உனக்கு விச்சருவா.
புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாரும் விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல
புடியருவா சாமி புடியருவா அங்கே சாஞ்சாரு விச்சருவா சாமி விச்சருவா.
அதனால நீயருவா சாமி புடியருவா பறிக்கும் விச்சருவா கருப்பி விச்சருவா.
புடியருவா சாமி புடியருவா சாமி விச்சருவா சாமி விச்சருவா.
படுத்தது
புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாரு விச்சருவா சாமி விச்சருவா.
பறக்குதுடா செங்குதுடா காளிமொழியா வீரம் பத்தல. மலத்தாத்து தண்ணியில கருப்பேன் தண்ணியில உன் பெட்டியடா ஒத்தையில கருப்பேன் ஒத்தையில தண்ணி விட்டு வா.
இங்கே ஓட்டையிலே கருப்ப ஓட்டையிலே
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு.
ஐயா வாராண்டா எங்க கருப்பு, வரத்தாராண்டா எங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு, வரம் தந்தாண்டா தங்க கரும்பு.
ஆமா வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா எங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே,
மலையா மலை அழகே மாமதுரை கள்ளழகே,
சிலையாக எந்த முன்னே சீறி வாகிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வரம் தாராண்டா தங்க கரும்பு.
ஐயா வாராண்டா எங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கரும்பு, வரம் தந்தாண்டா தங்க கரும்பு.
போடுங்க போடுங்க.
ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை ஒரு ஞானமான பாடக்கூடிய ஒரு அன்பு சகோதரி. மேடையிலே டான்ஸ் என்றால் இப்படித்தான் நிற்க வேண்டும், இப்படித்தான் பேச வேண்டும் என்று வரக்கூடிய சின்னஞ்சிறு நடன மங்கைக்கெல்லாம் ஒரு வாத்தியார் இருக்கக்கூடிய எனது அன்பு அக்கா திருச்சி விஜி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டிசைப்பான். எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டிசைப்பான். அந்த இயற்கையில் இவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும். நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். கேட்பதிலே இவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் பார்த்ததிலே திருச்சி விஜி ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
வயசாகி போச்சு, நான் அழகா இருந்தா சுலகா இருந்தா. நன்றி வாத்தியாரே. உங்களுக்கே எச்சி பூச்சி வரும்போது இளவட்டப்புறம் என்ன ஒண்ணு.
அதுக்கு அடுத்தபடியாக ஒளி ஒளி அம்பளிப்பு கே மாரிமுத்து பாம்பாட்டி. இந்த ஒளி ஒளி நன்கொடையா வழங்கின மாரிமுத்துக்கு ஒரு கைதை தரலாம். வாழ்த்துக்கள் மாரிமுத்து, வாழ்க வளமுடன். பாம்பாட்டி மாரிமுத்து அவர்கள் அன்பளிப்போடு இந்த பகுதியிலே செல்ல பிள்ளையாக ஒளி ஒளி அமைத்து பணத்துக்காக இல்லாமல் மக்களுடைய குணத்துக்காக வெற்றி முரசு கொட்டி வரும் என் அன்பு தம்பி எஸ் வெள்ளாகுளம் சரவணா. சரவணா எங்கே விட்டாலும் இவன் வருவானா? சரவணா ஆடியோஸ் எஸ் வெள்ளாகுளம்.
கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி.